வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சமூக கல்வி பாடத்திட்ட விவகாரம் சாணக்கியன் கடும் குற்றச்சாட்டு. கோட்டை பிள்ளையார் கோவில் கட்டுமானம் சட்டவிரோதமானது என முறைப்பாடு. யாழ் மருத்துவ பீடத்தில் பெரும் மோசடி சிக்கிய தென்னிலங்கை யுவதி. பாடசாலை அதிபர்களின் இடமாற்றம் வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவை கைது செய்யுங்கள் பிவித்துருஹெல உரிமைய கட்சி முறைப்பாடு. காசா அமைதி பேச்சுவார்த்தை குழு இந்தியாவுக்கு ட்ரம்ப் அழைப்பு. புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களுக்கு தீர்வு திட்டம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு. NPP ஏமாற்றிவிட்டது இளைஞர்களை அரசியலுக்கு அழைக்கும் நாமல். பெற்றோர் குழுவால் கல்வி அமைச்சுக்கு முன் சத்தியாகிரக போராட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். சமூக கல்வி பாடப்புத்தகத்திலிருந்து மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்பதே தமது கோரிக்கை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலே ஏதாவதொரு நம்பிக்கையின் அடிப்படையில் மறைந்த எமது தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவர் இரா சம்பந்தன் அடுத்த பொங்கலுக்கிடையில் தீர்வு கிடைக்கும், அடுத்த தீபாவளிக்கிடையில் தீர்வு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விதத்திலே தமிழர்களின் அரசியல் நிலவரம் இருந்தது. எமது தலைவர் சம்பந்தன் நிரந்தரமான கௌரவமானதொரு அரசியல் தீர்வு தமிழ் மக்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து கொண்டு நாடாளுமன்றம் ஒரு அரசியல் பேரவையாக மாற்றப்பட்டு அரசியலமைப்பினுடைய ஒரு வரைவு வேலை ஆரம்பிக்கப்பட்டு இடைக்கால வரைவொன்று உருவாகி அது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு இப்படியாக பல முன்னேற்றங்கள் நடந்தன. அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள், எமது காணிகள் விடுவிக்கப்பட்டன. காணாமலாக்கப்பட்டோர் பொறுப்புக்கூறல் விடயத்தில் நாங்கள் முழுமையாக இணங்காவிட்டாலும் அரசாங்கம் ஏதாவது செயல்பாடுகளை முன்னெடுத்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று 2026ஆம் ஆண்டு தை பிறக்கும் பொழுதோ தமிழ் மக்களுடைய நிரந்தரமான அரசியல் தீர்வை பற்றி நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய வகையில் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் இல்லை. இன்னும் 6-7 மாதங்களில் ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று 2 வருடங்கள் பூர்த்தியாகிவிடும். அதற்கிடையில் அரசியல் கைதிகள் எவரும் விடுவிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரியவில்லை. ஜனாதிபதியுடனான உரையாடல்களில் இருந்தும் பாதுகாப்பு தரப்பினருடனான உரையாடல்களில் இருந்தும் அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. காணி விடுவிப்பு தொடர்பில் நாங்கள் பேசிய போது எந்த இணக்கப்பாடுகளும் எட்டப்படவில்லை. இன்று வரை சில பாதைகள் மாத்திரம் திறக்கப்பட்டு அவற்றை கூட 7 மணிக்கு பின்னர் பயன்படுத்த முடியாத நிலை மயிலிட்டி போன்ற பிரதேசங்களில் உள்ளது. தமிழர்களின் வரலாற்றினை பாடப்புத்தகத்தில் உள்ளடக்க வேண்டும் என்ற வகையிலான அழுத்தங்களை வழங்குவதற்காகவாவது அதனை ஒரு நிபந்தனையாக முன்வைக்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. கல்வி மறுசீரமைப்பு என்பது முக்கியமானதும் அவசியமானதுமான விடயம். ஆனால் அதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் தமிழர்கள் தரப்பிலிருந்தும் கருத்துக்களை உள்வாங்கி மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை பிரெக்டிக்கோட்டை நுழைவாயிலில் அமைந்துள்ள பிள்ளையார் கோவிலில் சட்டவிரோத கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்து திருகோணமலை தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது.
லஞ்ச ஊழல் எதிர்ப்பு குடிமக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பில் அதன் தலைவர் ஜமுனி ஹமந்த துசாரா இந்த முறைப்பாட்டினை நேரில் முன்னின்று பதிவு செய்துள்ளார். முறைப்பாட்டை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அண்மையில் கரையோரத்தில் புத்தர் சிலை வைத்ததாக குறிப்பிட்டு 4 பௌத்த மத குருமார்கள் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கட்டுமானங்கள் குறித்து போலீசார் ஏன் பாராமுகமாக இருக்கின்றனர் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டம் என்பது அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். ஒரு தரப்பினருக்கு எதிராக கடுமையாக செயல்படும் சட்டம் மறுபுறம் இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்கள் நடைபெறும் போது அமைதி காப்பது ஏனென்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக இன்று தொல்லியல் திணைக்களம் மற்றும் கரையோர வளங்கள் பாதுகாப்பு திணைக்களம் ஆகியவற்றிலும் உத்தியோகபூர்வமாக முறையிட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் 2 மாதங்கள் கற்கையை தொடர்ந்த தென்னிலங்கை மாணவி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் கடந்த நவம்பர் மாதம் மருத்துவ பீட புதுமுக மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் ஆரம்பமானது. அதன்போது கண்டியைச் சேர்ந்த பெரும்பான்மையின யுவதி ஒருவர் புதுமுக மாணவர்களுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பதிவுகளை மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்து மருத்துவ பீட விரிவுரை மண்டபத்திற்கு விரிவுரைகளுக்கு கடந்த 2 மாத காலத்திற்கு மேலாக சென்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கற்கை செயல்பாட்டின் போது மாணவர்களை குழுக்களாக பிரித்துள்ளனர். அதன்போதே 202 மாணவர்கள் காணப்பட வேண்டிய நிலையில் 203 மாணவர்கள் காணப்பட்டமையால் ஏற்பட்ட குழப்பத்தை அடுத்து அது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்ட போதே பல்கலைக்கழக அனுமதி பெறாத யுவதி ஒருவரும் மாணவிகளுடன் இணைந்து கடந்த 2 மாத காலமாக விரிவுரைகளில் கலந்து கொண்டமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மருத்துவ பீடத்தினர் தெரிவிக்கையில், மாணவிகள் மத்தியில் உயிரியல் பாடத்திற்கு 3 சாதாரண சித்திகளை பெற்ற கண்டியைச் சேர்ந்த யுவதியும் மருத்துவ பீட மாணவர் விடுதியில் தங்கியிருந்து விரிவுரைகளுக்கு வந்து சென்றுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமையவே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலை அதிபர்களின் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துதல் மற்றும் பாடசாலைகளில் நிலவும் மனிதவள பற்றாக்குறை தொடர்பான விடயங்கள் குறித்து நாடாளுமன்ற உபகுழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனைக் குழுவின் கீழ் நியமிக்கப்பட்ட இந்த உபகுழு அதன் தலைவர் பிரதியமைச்சர் கௌசல்யா ஆரியரத்ன தலைமையில் அண்மையில் கூடிய போதே இந்த விடயங்கள் ஆராயப்பட்டன. அதன்படி அதிபர் சேவையின் முதலாம் தரத்தில் உள்ள அனைத்து அதிகாரிகளும் அதிபர் பதவியை மாத்திரமே வகிப்பது குறித்து அங்கு ஆலோசிக்கப்பட்டது. அனைத்து கல்வி சேவைகளிலும் 6 வருட கால சேவையின் பின்னர் கட்டாய இடமாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல முன்மொழிவுகள் குறித்து நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வியுடன் தொடர்புடைய 5 முக்கிய தொழில்சார் சேவைகளிலும் உள்ள அதிகாரிகளின் தகுதிகள் மற்றும் பதவிகளை அடிப்படையாக கொண்டு அடுத்த 5 ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய வெற்றிடங்களை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய வகையில் புதிய டிஜிட்டல் தரவுத்தளம் ஒன்றை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த முன்மொழிவுகள் தொடர்பாக அமைச்சின் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை 2 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னரே இதுகுறித்த இறுதி பரிந்துரைகள் வெளியிடப்படும் எனவும் உபகுழுவின் தலைவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் கைது செய்யுமாறு பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் இளைஞர் அணியின் செயலாளர் குமார ராஜரத்ன குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
பொங்கல் நிகழ்வுக்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி anura kumara dissanayake கடந்த 16ஆம் திகதி யாழ்ப்பாணத்தில் ஆற்றிய உரை நாட்டின் ஒற்றுமைக்கும் சமாதானத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதால் அது தொடர்பில் விசாரணைகளை நடத்துமாறு இன்று குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குமார ராஜரத்ன தெரிவித்துள்ளார். பௌத்த மக்கள் போயா தினத்தில் அனுராதபுரத்தை கடந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாரைக்கு வந்து வைராக்கியத்தை விதைப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நாட்டு மக்கள் சுதந்திரமாக தமது மத அனுஷ்டானங்களை செய்து தங்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தியவர்கள். இன்று அரசாங்கத்திடம் கேட்டா மதஸ்தலங்களுக்கு அவர்கள் செல்ல வேண்டும். இவ்வாறான பிரச்சாரங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் சிங்கள மக்களுக்கு எதிரான குரோதத்தை விதைப்பதாக உள்ளது. தனக்கு விரும்பிய மதத்தை பின்பற்ற மக்களுக்கு இருக்கும் சுதந்திரத்தை ஜனாதிபதி தனது அதிகாரத்தை கொண்டு கட்டுப்படுத்த முயல்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கும் வரப்பிரசாதங்களால் சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாததால் அவரின் பதவிக்காலம் முடிந்தவுடன் சட்டத்தின் முன் அவர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
காசா போர் நிறுத்த அமைதி குழுவில் அங்கம் வகிக்க இந்தியாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தலையீட்டுக்கு பிறகு முடிவுக்கு வந்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக ஹமாஸ் அமைப்பு தங்களிடமுள்ள பிணை கைதிகளை இஸ்ரேலிடம் ஒப்படைத்துள்ளது. அதே சமயம் இஸ்ரேலிய சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலும் விடுவித்துள்ளது. தற்போது போர் நிறுத்தம் தொடர்பான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. போர் நிறுத்தத்தை தொடர்வது தொடர்பாக ஆலோசிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆலோசனைக் குழு ஒன்றை அமைத்துள்ளார். இந்த ஆலோசனைக் குழுவில் பாகிஸ்தான் பிரதமர் சபாஸ் ஷெரீப் இடம்பெற வேண்டும் என்று ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். இந்நிலையில் காசா போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற இந்தியாவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். அதேபோல அமைதி பேச்சுவார்த்தை குழுவில் சேருமாறு துருக்கி, ஜெர்மனி, கனடா, எகிப்து, பிரித்தானியா, Australia, Argentina, Morocco, Italy, Indonesia ஆகிய 60 நாடுகளின் தலைவர்களுக்கும் ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களுக்கு ஒத்துவரக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டு முன்வர வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
வவுனியா விருந்தினர் விடுதியொன்றில் இன்று இடம்பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கூட்டத்தில் பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. அதில் 2026ஆம் ஆண்டுக்கான வேலை திட்டங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டன. கட்சியினை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்பிலும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. எதிர்வரும் மாதம் கட்சியின் மாநாட்டை கூட்டுவதற்கும் தீர்மானித்துள்ளோம். அத்துடன் மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்த வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாக உள்ளது. தமிழரசுக் கட்சி உட்பட ஏனைய தமிழ் கட்சிகளும் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஆகவே அரசாங்கம் மாகாண சபை தேர்தலை பின்னடிக்காமல் உடனடியாக நடத்த வேண்டும். எம்மை பொறுத்தவரை பழைய முறைப்படி மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். அது தமிழ் மக்களது தேவையாகவும் கோரிக்கையாகவும் உள்ளது. இது தொடர்பாக மலையக தமிழ் கட்சிகள், முஸ்லிம் கட்சிகள், மாகாண சபை தேர்தலை நடத்த விரும்பும் சிங்கள கட்சிகள் என்பனவும் வலியுறுத்தி வருகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கம் புதிய அரசியல் ஜாப்பை கொண்டு வருமாக இருந்தால் அந்த புதிய அரசியல் ஜாப்பில் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வாக என்ன விடயங்கள் உள்ளடக்கப் போகிறார்கள் என்பதை தமிழ் தரப்புடன் அவர்கள் பேச வேண்டும். தமிழர் தரப்பு அதற்கான ஒரு பொது முடிவுக்கு வர வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்றன ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும். தீர்வு பொது விடயம் தமிழ் மக்களது நலன் சார்ந்த விடயம் என்ற அடிப்படையில் தமிழ் மக்களுக்கு ஒத்துவரக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும். பல தீர்வு திட்டங்கள் ஏற்கனவே இருந்தாலும் கூட நாங்கள் ஒருமுகப்படுத்தி சரியான தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும். மேலும் பயங்கரவாத தடை சட்டம் முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும். தற்போது புதிய வடிவத்தில் புதிய பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வருவதை இலங்கையில் உள்ள புத்திஜீவிகள் அனைவரும் நிராகரித்துள்ளனர். சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் கூட அதனை நிராகரித்துள்ளது. இலங்கையின் சட்டத்திலிருந்து பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் நல்லதொரு நிலைப்பாடு கிடையாது என்றும், சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை தோற்றுவிப்பதற்கு இளைஞர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
களனி பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ, நாட்டு மக்கள் பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை தோற்றுவித்தார்கள். ஆனால் மக்களின் எதிர்பார்ப்பு இன்று கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை நாங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கவில்லை, மாறாக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறே வலியுறுத்துகின்றோம். மஹிந்த ராஜபக்ஷ நாட்டின் தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தினார் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. பல்வேறு காரணிகளால் திட்டமிட்ட வகையில் பொருளாதாரம் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்குரிய எவ்வித திட்டங்களையும் அரசாங்கம் செயல்படுத்தவில்லை. கொழும்பு துறைமுக நகரத்தை உருவாக்குவதற்கு சிகிரியா குன்றையும் பெயர்த்தெடுக்க வேண்டும் என்றார்கள். தற்போது துறைமுக நகரம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் சிகிரியா குன்று அழிக்கப்படவில்லை.
கொழும்பு துறைமுக நகரத்திலிருந்து உச்ச பலனை பெற்றுக் கொள்ள வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகளை அதிக அளவில் பெற்றுக் கொள்ள வேண்டும். அரசாங்கத்தின் சகல திட்டங்களையும் விமர்சிக்கும் மனநிலையில் நாங்கள் இல்லை. சிறந்த திட்டங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். இலங்கைக்கே உரித்தான பொருளாதார அம்சங்களுடன் தான் நாடு என்ற ரீதியில் நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும். அதற்கான திட்டங்களை எமது ஆட்சியில் நாங்கள் செயல்படுத்துவோம் என்றும் நாமல் ராஜபக்ஷ இதன்போது தெரிவித்தார்.
தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரி கல்வி அமைச்சுக்கு முன்பாக பெற்றோர் குழுவினர் தொடர்ச்சியான சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
தரமாறு பெற்றோர் சங்கம் என்ற பெயரில் ஏற்பாடு செய்யப்பட்ட பெற்றோர் குழுவினால் இன்று காலை இந்த சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரி பல பகுதிகளில் போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பொலனறுவை, காலி உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை அரசாங்கம் உகந்த கல்வி சீர்திருத்தங்களை கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்தி ஐக்கிய மக்கள் சக்தியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு தீப்பந்த போராட்டம் நேற்று இரவு ருவன்வெல்ல கன்னத்தோட்ட பகுதியில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சமூக கல்வி பாடத்திட்ட விவகாரம் சாணக்கியன் கடும் குற்றச்சாட்டு. கோட்டை பிள்ளையார் கோவில் கட்டுமானம் சட்டவிரோதமானது என முறைப்பாடு. யாழ் மருத்துவ பீடத்தில் பெரும் மோசடி சிக்கிய தென்னிலங்கை யுவதி. பாடசாலை அதிபர்களின் இடமாற்றம் வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரவை கைது செய்யுங்கள் பிவித்துருஹெல உரிமைய கட்சி முறைப்பாடு. காசா அமைதி பேச்சுவார்த்தை குழு இந்தியாவுக்கு ட்ரம்ப் அழைப்பு. புதிய அரசியல் யாப்பில் தமிழ் மக்களுக்கு தீர்வு திட்டம் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு. NPP ஏமாற்றிவிட்டது, இளைஞர்களை அரசியலுக்கு அழைக்கும் நாமல். பெற்றோர் குழுவால் கல்வி அமைச்சுக்கு முன் சத்தியாகிரக போராட்டம்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள IBC Tamil என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.